தோழர்களே தோழியர்களே வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன, எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த கோழிகளுக்கு கால் உடஞ்சிருக்கும், அப்புறம் முகத்துலலாம் காயம் இருக்கும், கழுத்தில் காயம் இருக்கும், ஏதாவது பட்டு எங்கேயாவது இடத்துல காயம் வந்துடும். இந்த காயத்தை எப்படி ஆற வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறேன். சரி, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, கமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் அதை வந்து ஒரு 10 பேர் பார்த்து பயனடைவாங்க. நீங்கள் ஒரு நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அல்லது ஊற்றிக்கிச்சின்னு ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. இது இந்த நாங்கள் போடுற இந்த மருத்துவத்தில் எதெல்லாம் சரியாக இருக்கோ அது நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் நல்லபடியாக கமெண்ட் போடுங்க, நல்லா இல்லாததுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி கமெண்ட் போடுங்க. அப்போ தான் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நல்ல வீடியோக்களை தர முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து நான் சொல்கிறேன், அடுத்தடுத்த வீடியோக்கள் என்ன சொல்கிறேன்னா கால் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நிறைய பேர் கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப்பில் வாங்கன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தளவு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களோட பேசணும், அதுக்காக தான் கால் பண்ண சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வெறும் இது பண்ணி மெசேஜ் பண்ணி விட்டுட்டு நானும் மெசேஜ் பண்ணி அப்படி இருக்கிறதுல வந்து ஒரு பலன் அடைய முடியாது. அது நீங்கள் நேராக பேசணும்னு தான் நான் விருப்பப்படுறேன். நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி கோழி வளர்க்குறீங்க, எந்த விதமான கோழி வளர்க்குறீங்க, என்ன தீவனம்லாம் போடுறீங்கலாம் நான் கேட்பேன். வாட்ஸ்அப்பில் அதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது, மனுஷால கணக்கில் ஆகும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கால் பண்ணுங்கள், ஒரு 5 நிமிஷம் தானே, 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லா விஷயத்தையுமே பேசி முடிச்சிடலாம். சரி வாங்க, அடுத்தபடியாக எப்படி எதை பற்றி நான் வீடியோ போட போகிறேன், அடுத்து மருந்து என்ன மருந்து செய்ய போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு விளக்கமாக நாங்கள் மருந்து தயாரிக்கிறதோட காட்டுறோம். சரி, அடுத்தபடியாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ வாங்க இந்த மருந்து எப்படி தயாரிக்கிறேன்றதை காட்டுறேன். இது வந்து நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இப்போ கடையில் வாங்குறத விட நம்ம இந்த செக்கில் ஆட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே வாங்கிக்கணும் நல்லெண்ணெய். அதான் நல்லா வந்து மருத்துவ குணம் உள்ளது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கலாம். அது தேவைக்கேற்ற மாதிரி தான், எவ்வளோக்கோ அவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொம்பு மஞ்சள் வாங்கி காய வச்சு நம்மளே அரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி அரைச்சி வச்ச தூள் தான் இது, கடையில் வாங்குறது கிடையாது, கொம்பு மஞ்சள் தூள். இப்போ என்ன பண்ணுறோன்னா, அடுப்பு எரியுது, தாச்சி கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நல்லெண்ணெய் ஊற்றுறோம். அதில் நம்ம கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி, எத்தனை கோழிக்கு காயம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம், அதிகம் தேவையில்லை. நம்ம கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே அது தேவை போதும். ஒரு கோழிக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி. இப்போ வந்து மஞ்சள் தூளை போட போகிறோம். அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். லைட்டாக கிண்டினோடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொதித்து நல்லா இதாயிரும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்படி போட்டு கிண்டினோடனே இந்த கலரில் வந்துடும். அது நல்ல பசையாக கிண்டி வச்சுங்க. லூஸாக இருக்க வேணாம், கொஞ்சம் திக்காக கிண்டி வச்சுட்டு இதை எடுத்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு ஆற வச்சு கோழிக்கு அப்ளை பண்ணுறதை காட்டுறேன். ரைட், இது வந்து அதிக நேரம் எரிய வேணாம், அதனால் அடுப்பெல்லாம் களைச்சிட்டு இதை இறக்கிடுவோம். இறக்கி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு கோழிக்கு காயம் இருக்க பகுதியில் அப்ளை பண்ணணும். இது தொடர்ந்து கொஞ்ச நாளுக்கு ஒரு 2-3 நாளைக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தாலே இந்த முகத்தில் இருக்க காயம் ஃபுல்லாக சரியாக போயிடும். அதே மாதிரி கழுத்தில் எங்கே காயம் இருக்கோ அந்த இடத்துல இந்த பத்தை போட்டிங்கன்னா கிளியர் ஆயிரும் கோழி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சண்டை கோழி குஞ்சு நம்மளுது. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சி வச்சுருக்கோம், கூட்டில் அடைச்சி தான் வச்சுருக்கோம். ஆனால் ஏதோ எலியோ அல்லது பூனையோ கடிச்சிருக்கு, தலையில் காயம் இருக்குது, பெரிய காயம் இருக்குது. இப்போ இந்த காயத்துக்கு தான் அதை போட போகிறேன். இப்போ இந்த மருந்து காட்டின முதல்ல உங்களுக்கு உப்பும் சேர்த்து பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். இந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் கல் உப்பு போட்டேன், அது கொஞ்சம் கரையலை. நீங்கள் கல் உப்பை, சாதா கல் உப்பை எடுத்து அதை பவுடர் ஆக்கி இதில் போட்டுக்கலாம். சாதா கல் உப்பு போதும், இந்த அயோடின் உள்ளதெல்லாம் வேணாம், சாதா கல் உப்பை போடுங்க. இப்போ நான் இந்த மருந்தை தொட்டு இதுக்கு புண்ணு மேலே அப்ளை பண்ணுறேன். புண்ணு இருக்குது, இப்படி நல்லா தேய்ச்சிட வேண்டியதான். தேய்ச்சிட்டோம்னா அந்த காயமாக இருக்கெல்லாம் ஆறிடும். இதை மாதிரி தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு பண்ணணும். இப்போ இதே மாதிரி நம்ம மருந்து போடும்போது இந்த மாதிரி ஒரு க்ளவுஸ் கையில் போட்டுக்கணும். மருந்து எல்லாம் போடுறோம், சொட்டு மருந்துலாம் போடுறோம்னா இந்த க்ளவுஸ் போட்டு நம்ம பண்ணுறது ரொம்ப நமக்கு பாதுகாப்பு. ஏன்னா அந்த மருந்துகளால் நமக்கு எதுவும் பக்க விளைவு வந்துடக்கூடாதுல்ல. அதனால இந்த க்ளவுஸ் வந்து நம்மளுடைய மெடிக்கலில் விற்கிது, 16 ரூபா தான் ஒரு ஜோடி. அதனால் இதை மாதிரி ஒரு க்ளவுஸ் வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி மருந்து பயன்படுத்தும் போது க்ளவுஸை பயன்படுத்திங்க. இதே மாதிரி தான் அது கால் உடஞ்சிருந்தா கூட அந்த உடஞ்சிருந்த இடத்துல இந்த மருந்தை 10 மாதிரி வச்சு கட்டி விட்டோம்னா கூடிரும், அப்படியே கால் கூடிரும். அது மாதிரி இது கோழிக்கு கோழி சண்டை போடுறது, சண்டை போட்டு வர்ற காயங்கள், இந்த மாதிரி நாய் பிடிக்கிறது, பூனை பிடிக்கிறது, இந்த எல்லா காயத்துக்கும் அது குணப்படுத்தும் இந்த மருந்து. பக்கா ரிசல்ட். பயப்பட வேணாம். இனிமேல் கோழிக்கு காயம் வந்தால் உடனே இந்த மருந்தை தயார் பண்ணி போடுங்க. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.